அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுபவமே கிடையாது. அரசியல்ல எந்த விதமான பழக்க வழக்கங்களும் அவங்களுக்கு தெரியாது. எல்போட்காரவங்க இவங்கெல்லாம் 5 மாசம் 6 மாசம் கூட அரசாங்கத்தை செய்ய முடியாது, எப்படியுமே 5-6 மாசத்துல இவங்களுடைய அரசாங்கம் விழுந்துடும் அப்படின்னு சொல்லி எல்லா அரசியல்வாதிகளும் மேடைகளில் பேசி கொண்டிருந்தாங்க. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா, இவங்களுக்கெல்லாம் பழக்கம் இல்லை, இவங்களால் அரசாங்கத்தை செய்ய முடியாது, அரசாங்கத்தை கொண்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லி கொண்டிருந்தாங்க. இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் அவர்கள் ஏற்கனவே பார் லைசன்ஸ் கொடுத்திருந்தாங்க. யாரு? ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய அந்த ஆட்சி காலத்தில் வந்துட்டு அவங்க வந்துட்டு பார் லைசன்ஸ் கொடுத்திருந்தாங்க. அதை பற்றி விசாரிக்க சொல்லி அனுரகுமார அவர்கள் ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்கிறாங்க. அது சம்பந்தமாகவும் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். இப்ப இந்த பழக்கம் இல்லாதவர்களுடைய ஆட்சியில என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நாங்கள் பார்த்தோமாக இருந்தா, வரி கட்டாத பலர் இந்த முறை வரி கட்டுறதுக்கு வந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்குது. எந்த அரசாங்கத்திலும் இல்லாத மாதிரி இந்த முறை வரி கட்டுறதுக்கு வந்திருக்காங்க. எந்த அளவுக்கு தெரியுமா, வரி கட்டுறதுக்காக ஒரு வெப்சைட் செய்திருக்கிறாங்க. அந்த வெப்சைட் வந்துட்டு ஸ்ட்ரக் ஆகி நிற்கிற அளவுக்கு எல்லோரும் வந்துட்டு வரி கட்டுறதுக்கு முன் வந்திருக்கிறாங்க. ஏன்டா அவ்வளவு டிராஃபிக் அதுக்குள்ள வந்திருக்குது. நிறைய பேர் வந்துட்டு அந்த வெப்சைட்டை திறக்க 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 அதுக்குள்ள ஒரு லிமிட் ஒன்று இருக்கும். அந்த லிமிட்டை தாண்டிச்சின்னு சொன்னா அந்த வெப்சைட் என்ன செய்யும், கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆக ஆரம்பிக்கும். அந்த ப்ராக்ஸி எல்லாம் வேலை செய்யாது. அப்போ அந்த மாதிரி என்ன செஞ்சிருக்குது, அவங்களோட அந்த வெப்சைட் இருக்கிற அளவுக்கு ஆட்கள் வரி கட்டுறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்றது ஒரு விசேடமான ஒரு விடயம். அனுபவம் இல்லாதவங்க, எல்போட்காரவங்க அரசாங்கம் செய்யும் போது வரி கட்டுறதுக்கு ஆட்கள் முன் வந்திருக்காங்க. இதுவே ஒரு பெரிய வெற்றி. சரி, அடுத்தது நாங்கள் பார்த்தோமாக இருந்தா அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஊடகவியலாளர்கள் பலரை வந்துட்டு என்ன செஞ்சிருக்காங்க, சந்திச்சிருக்கிறாங்க. சந்திச்சு சொல்லியிருக்காங்க, ஊடகம்ன்றது அரசாங்கத்தினுடைய ஒரு பகுதி மாதிரி தான், நீங்களும் எங்களுடைய ஒரு பகுதி தான், ஒரு அங்கம் தான். எனவே இதுவரை காலமும் எல்லா அரசியல்வாதிகள்கிட்டையும் நீங்க கேள்வி கேட்டிருந்தீங்க. ஆனா சில கேள்விகள் கேட்கறதுக்கு பயம், சில கேள்விகள் கேட்க முடியாது, அப்படி அவங்க ஆட்சி அரசாங்கத்தை சட்டத்தை வச்சிருந்தாங்க. இப்போ நீங்க எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம். பொதுமக்களாக இருக்கலாம், ஊடகமாக இருக்கலாம், எல்லோரும் அரசாங்கத்துக்கு நீங்க கேள்வி கேட்கலாம். ஏன் இப்படி செய்றீங்க, ஏன் இப்படி திருடுறீங்க, ஏன் இப்படி ஊழல் செய்றீங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். யாரு தவறு செய்தாலும் கேட்கறதுக்கு அனுமதியை நான் தாரேன் அப்படின்னு சொல்லி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஊடகங்களுடைய ஒரு முக்கியமான பிரமுகர்களை சந்திச்சு கதைச்சிருக்காங்க. அதோட இன்னொரு விஷயம் சொல்லிருக்காருன்னு சொன்னால், பொய்யான விஷயத்தை என்ன செய்யக்கூடாது, நீங்க பரப்பக்கூடாது, அதுக்கு நான் இடமளிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் நீங்க பாத்தீங்களாக இருந்தா ஊடகத்துக்கு ஒரு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்குது. அதே போன்று போலீஸை வந்துட்டு கூப்பிட்டு ஒரு முடிவுன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, முக்கியமான போலீஸ் தளபதிகள் எல்லாம் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், இனிமேல் யாராக இருந்தாலும் சட்டத்துக்கு புறம்பாக நடந்தா, அந்த சட்டத்தை மதிக்காம நடந்தா அவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லியிருக்கிறாங்க. எனவே ஏற்கனவே உள்ள அரசாங்கத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அவர்கள் பிழையெல்லாம் செய்துவிட்டு அவங்கவுங்க ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அவங்களுடைய பவரை பயன்படுத்தி அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகார துஷ்பிரயோகம் செய்து அவர்கள் எல்லாம் தப்பி போன விஷயங்களை நாங்கள் பார்த்துருக்கிறோம். ஆனால் இப்போ ஜனாதிபதியே சொல்றார், யாராக இருந்தாலும், அது ஜனாதிபதியாக இருக்கலாம் அல்லது பிரதமராக இருக்கலாம், அமைச்சராக இருக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், முக்கியமான வேலையில் இருக்கிறவங்க இருக்கலாம், போலீஸாக இருந்தால் கூட, யாராக இருந்தாலும் சட்டத்துக்கு புறம்பாக நடந்தா அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடியான ஒரு முடிவுகளை போலீஸை வச்சிருந்த கூட்டத்தில் அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த காட்சியை நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க திரையில. அனுபவம் இல்லாதவர்கள், அரசியல் தெரியாதவர்கள், அரசியல் தெரியாத அனுர, அனுபவம் தெரியாத அனுர, ஆட்சியை செய்து முடிக்க இயலாத எல்போட்காரர்கள் அப்படின்னு சொன்ன இந்த எல்போட்காரர்கள், அனுபவம் தெரியாதவர்கள் இப்போ இந்த நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. நாட்டில் முக்கியமான விஷயங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வீட்டில் பெண்கள் பிடிச்சா ஒரே பிடி, அவங்களால மாற்றவே முடியாது. பெண்கள் இருக்கிறவங்க வீட்டுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தன்னுடைய மனைவி வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னு சொன்னால் அது பயங்கரமாக இருக்கும். அதாவது இப்போ நான் ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்த விரும்பல, சொல்றேன். ஒரு பெண் வந்து முடிவெடுத்துட்டாங்கன்னு சொன்னால் சில விஷயங்களை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அப்போ தவறுகள் செஞ்சால் அந்த இடத்துல விட்டு கொடுக்க மாட்டாங்க. எனவே போலீஸ் அதிகாரத்துக்கு வந்துட்டு பெரிய பெரிய 4 கதிரைகளை வந்துட்டு பெண்களை நியமிச்சிருக்கிறாங்க. எனவே இனிமேல் தவறுகள் நடக்கிறதும் என்ன செய்யும், கஷ்டமாக தான் இருக்கும், விட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே பொடியமாக இருந்தால் காசை கொடுத்து சமாளிச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ என்ன செய்வாங்கன்னு பார்ப்போம். சரி, அது அப்படி இருக்குது. ஊழல்கள் குறையும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் மாற்றமாக ஏற்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பார் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருந்துச்சு தானே, அந்த பார் லைசன்ஸ் கொடுத்தது யாருக்கு அப்படின்ற கேள்வி பார்லமென்றத்துலையும் கேட்டிருந்தாங்க. அதே போன்று நம்மளோட வீடியோ பார்க்குறவங்களும் கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு 4 பேரை விசேடமாக கொண்டு வந்திருக்கிறேன். அதை உங்களுக்கு காட்டுறதுக்கு முன்னால அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இனிமேல் யாருக்குமே பார் லைசன்ஸ் வழங்கக்கூடாது நான் அறிவிக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போன்று இப்போ கொடுக்கப்பட்டவங்களுக்கு அந்த விஷயத்தெல்லாம் தேடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு விசேடமான ஒரு விசாரணை செய்யறதுக்காக வேண்டி ஒரு படையை நியமிச்சிருக்கிறாங்க. எனவே அதுவும் ஒரு அதிரடியான ஒரு முடிவாக இருக்குது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய. அதே போன்று நாங்கள் இப்போ பார் லைசன்ஸ் எடுத்து பார்த்தோமாக இருந்தால் காலி மாவட்டத்துக்கு 9 FL4 licence வழங்கப்பட்டிருந்துச்சு. அந்த லைசன்ஸ்ல வந்துட்டு முன்னாள் அமைச்சர் நிஷாந்த முத்துஹெட்டிகம அவங்களோட வைஃப், அதாவது கோகிலா நிலினி அவங்களோட பேர்ல ஒரு லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த லைசன்ஸை எப்படி வழங்கப்பட்டுச்சுன்னு கேட்கும்போது அவங்க கூறிருக்காங்க என்னன்னு சொன்னா, நாங்க காசு கட்டி சட்ட ரீதியா என்ன செய்யணுமோ அதெல்லாம் சேர்த்து தான் நாங்க இதை செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 20ஆம் தேதி இந்த லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்குது. சரி, அதே மாதிரி கண்டி மாவட்டத்துக்குள்ள நீங்க போய் பார்த்தீங்களாக இருந்தா அங்க FL licence 9 வழங்கப்பட்டிருந்துச்சு. அந்த 9 லைசன்ஸ்ல வந்துட்டு நாவலப்பிட்டியில இருந்த முன்னாள் நகராதிபதி, முன்னாள் நகரசபையினுடைய அதிபராக இருந்த அமல் பிரியங்கர அவங்களோட பேர்ல வந்துட்டு ஒரு லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்குது. இது 2024 ஜூலை மாதம் 19ஆம் தேதி வழங்கப்பட்டிருக்குது. இவர்கிட்ட விசாரிக்கும் போது இவரும் சொல்லியிருக்கிறாரு, சட்ட ரீதியா என்னென்னவெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்து சட்ட ரீதியாகத்தான் நாங்கள் லைசன்ஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. சரி, அதே மாதிரி நாங்கள் புத்தள மாவட்டத்தை எடுத்து பார்த்தோமாக இருந்தால் புத்தள மாவட்டத்துக்கு வந்துட்டு எஃப்எல் லைசன்ஸ் 6 வழங்கப்பட்டிருந்துச்சு. இந்த 6 லைசன்ஸ்ல ஒரு லைசன்ஸ் யாருடைய தெரியுமா? அதாவது ஏற்கனவே வந்து ஐக்கிய தேசிய கட்சியில இருந்த பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டாரன்னு சொல்லக்கூடியவருடைய மகன் யசோதரங்க பண்டார் அவர்களுக்கு வந்து ஒரு லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்குது. இந்த லைசன்ஸ் வழங்கப்பட்ட திகதி 2024 7ஆம் மாதம் 23ஆம் தேதி இந்த லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்குது. இந்த லைசன்ஸ் எப்படி, எதுக்காக வழங்கப்பட்டுச்சு, ஏன் வழங்கப்பட்டுச்சு என்று விசாரிக்கும் போது அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அதாவது பாலித்த ரங்கே பண்டார சொல்லியிருக்கிறாங்க என்னன்னு சொன்னால், என்னுடைய மகன் ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கிறாரு, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு பார் ஒன்று தேவை, அதுக்காக வேண்டி செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் எல்லாம் செய்து கட்ட வேண்டிய காசெல்லாம் கட்டி சட்ட நடவடிக்கையின் மூலமாக சட்டத்தை மூலமாக தான் நாங்கள் செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அதே போன்று நாங்கள் வடமாகாணத்துக்குள்ள போனோமாக இருந்தா கிளிநொச்சிக்கு 12 எஃப்எல் லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்குது. இதுல ஒரு லைசன்ஸ் யாரு தெரியுமா? ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில இருந்த முன்னாள் பாராளுமன்ற அமைச்சர் அங்கஜன் ராமநாதன் தெரியும் தானே அவரு, அவருடைய ஒரு சொந்தக்காரர் யாருன்னு சொன்னால் விதுர்சன் வென்சென்னாதன் அப்படின்றவங்களுக்கு வந்துட்டு ஒரு பார் லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்குது. இப்போ பாத்தீங்களா இருந்தா நம்மட காலியில வழங்கப்பட்ட அந்த லைசன்ஸா இருக்கலாம், அதே மாதிரி கண்டியில வழங்கப்பட்ட லைசன்ஸா இருக்கலாம், புத்தளமாக இருக்கலாம், கிளிநொச்சியா இருக்கலாம். இதுல வழங்கப்பட்ட லைசன்ஸ் எல்லாம் ஒரு நபருக்கு வழங்கப்பட்டிருக்குது. அரசியல் சம்பந்தப்பட்டிருக்கா இல்லையா? இப்போ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் யார் யாருக்கெல்லாம் கொடுத்திருக்காங்க? அரசியல சம்பந்தப்பட்டவங்க கொடுத்திருக்காங்க. அப்படி கொடுத்தால் அவர்கள் மூலமாக நமக்கு சப்போர்ட் கிடைக்கும், இதன் மூலமாக நாட்டில் நாங்கள் அதிகமான வாக்குகளை பெற்று இந்த நாட்டில் இன்னும் ஆட்சி செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இதை கொடுத்தாரா, அல்லது உண்மையிலேயே சட்டத்தின்படிதான் கொடுத்தாரா, அல்லது நட்புக்காக கொடுத்தாரா அப்படின்றது. இப்போ உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால், இப்போ இந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இருக்கிறவர் இருக்கார் தானே, அவர் கூட ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக என்ன செஞ்சிருந்தார், இருந்திருந்தார். அதே மாதிரி இந்த யூஎன்பி, அதாவது இந்த பாலித்த ரங்கே பண்டார வந்துட்டு யூஎன்பியினுடைய, அதாவது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார். அப்போ இதெல்லாம் இது அரசியலுக்குள்ள லைட்டாக சம்மந்தப்படுற மாதிரி இல்லையா? அப்படித்தான் எனக்கு விளங்குது. பார்த்தீங்க தானே என்னென்ன வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் இவர்களுடைய ஆட்சி அதிகாரங்கள் இப்ப நடந்து கொண்டிருக்குது. பாத்தீங்க தானே, அனுபவம் இல்லாதவங்களோட ஆட்சி ரொம்ப பயங்கரமா நடக்குது. இப்ப பார்த்து கொண்டிருப்பாங்க, அனுபவம் இல்லை, அனுபவம் இல்லை, எங்களால தான் முடியும், நாங்க தான் பேச தெரிஞ்சவங்க, எங்களுக்கு தான் அரசியல் தெரியும், எங்களுக்கு தான் பாராளுமன்றம் தெரியும், சட்டத்திட்டங்கள்லாம் எங்களுக்கு தான் தெரியும், எங்களால் மட்டும்தான் இதை செய்ய முடியும்னு சொன்னவங்களே பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப சட்ட நடவடிக்கையெல்லாம் பயங்கரமா அதிரடியா போறதை இப்ப பார்த்து கொண்டிருப்பீங்க. சரி, இதுக்கிடையில ஊருக்குள்ள நாட்டுக்குள்ள என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்றத நாங்க பார்த்தோமாக இருந்தா நாட்டுக்குள்ள பல பிரச்சனை. என்ன தெரியுமா?
தேங்காய் பிரச்சனை, அரிசி பிரச்சனை. இப்போ தேங்காய் வந்துட்டு 200 ரூபாய் கிட்டத்தட்ட போயிருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் நிறைய பேர் ஆரம்ப காலத்தில் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தென் பொல்கேடிய லாபத்து என்று கேட்டு அந்த சொல்ல கொண்டு வந்து இப்போ அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய பக்கம் விரல் நின்றதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆட்சிக்கு வந்து இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல, 6 மாசம் 5 மாசம் 3 மாசம் கூட சம்பூர்ணமாக முடியல. இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த தேங்காய்க்கு விலை கூடினது, அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டதற்கெல்லாம் காரணம் ஜனாதிபதி தான் அப்படின்ற ஒரு காரணத்தை என்ன செஞ்சிருக்காங்க, நிறைய பேர் முன் வச்சிருக்கிறாங்க. நாங்கள் ஏமாந்துட்டோம் இவருக்கு ஓட் போட்டு அப்படின்ற ஒரு சிலவங்க வந்துட்டு நியூஸுக்கு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வியப்பாக இருக்குது, இப்படியாப்பட்ட மனிதர்களா அப்படின்ற மாதிரி இருக்கு. என்ன காரணம்னு சொன்னா, இப்போ அனர்த்தங்கள் ஏற்பட்டுச்சு. இந்த வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட காரணத்தினால செலவுகள் அதிகமாக அரசாங்கத்திலிருந்து போய் கொண்டிருக்குது. அதே போன்று தேர்தலுக்காக வேண்டி அதிகமான செலவுகள் போய் கொண்டிருந்துச்சு, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அது. அப்ப அப்படியேப்பட்ட சந்தர்ப்பத்தில் விலை கூடத்தானே வேணுமோ தவிர அது குறையாது சாதாரணமா. ஆனா இருந்தாலும் தேங்காய் அரிசிக்கு ஏன் இந்த விஷயம் பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா, 5-6 வருட காலமாக இதுவரைக்கும் ஆட்சி செஞ்சார்கள் ஆட்சியாளர்கள், அவர்கள் செஞ்ச அழகுதான் இது, அவர்கள் செஞ்ச சேவை, அவர்களுடைய ஆட்சியின் காரணமாக தான் இப்படி வந்திருக்குது. ஏற்கனவே நடந்த ஒரு விஷயம், இப்போ ஒரு வீடு ஒன்று இருக்குது, அந்த வீடு அழகா இருக்குது, அந்த வீட்டை ஒருத்தருக்கு நீங்க வாடகைக்கு கொடுக்குறீங்க. திருப்பி நீங்க வந்து பார்க்கும்போது அந்த வீடு சரியான ஒரு சிக்கல்ல கிடக்குது, அது உடைஞ்சு போயிருக்குது, இது சிக்கலா இருக்குது, இது இப்படி பிரச்சனை இருக்குது, அது அப்படி பிரச்சனை இருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் ரோட்ல வந்து பார்த்துட்டு ஏற்கனவே கொடுத்தோம், அவனுக்கு இப்படி தான் உடஞ்சிருந்துச்சு, இவனும் வந்தான், இவன்ட வீடும் இப்படி தான் உடஞ்சிருக்குது அப்படியா சொல்றது. அதெல்லாம் கொஞ்சம் கிளீன் பண்ணும் வரைக்கும் வெயிட் பண்ணணும். அப்படி வெயிட் பண்ண இயலாத மக்கள் இப்ப கத்தி கொண்டிருக்கிறாங்க. அரிசிக்கு காரணம் வந்து என்ன, ஆரம்ப காலத்துல கோட்டாபய ராஜபக்ச அவர்களுடைய காலத்துல இருந்தே இந்த கொரோனா அந்தந்த பிரச்சனை, இந்த சஹராண்ட பிரச்சனை, இப்படி எல்லா பிரச்சனையும் வந்த டைம்ல இந்த விவசாயத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. ஏன்னா அந்த புகரை கொண்டு வந்தது முக்கியமா அந்த கோட்டாபயயோட காலத்துல புகரை கொண்டு வந்து அந்த கொடுக்காத காரணத்தினால, இந்த நாத்தை பிடிச்ச அந்த உரத்தெல்லாம் இங்க கொண்டு வந்த காரணத்தினால நிறைய பேருக்கு பிரச்சனை வந்துச்சு. விவசாயத்தை கைவிட்டுட்டாங்க. அப்ப விவசாயத்தை கைவிட்டா எப்படி அறுவடை செய்யறது? முடியாது. அப்ப அது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னன்னு சொன்னா, அரசாங்க நெல் களஞ்சியத்துல நெல்லை களஞ்சியப்படுத்தி வைக்கல. அப்படி வச்சிருந்தா அரசாங்கமே அதை வந்துட்டு மில்களுக்கு கொடுத்து அதை அரிசை உற்பத்தி செஞ்சு வியாபார தலங்களுக்கு அனுப்பி வச்சிருப்பாங்க. அது கூட நடக்கல. அதே மாதிரி நிறைய விவசாயிகள் அதை விட்டுட்டாங்க. இப்போ விவசாயிகள் கொஞ்சம் பேர் இப்போ வந்துட்டு புதுசா ஏற்கனவே இருந்த விவசாயிகள் இப்போ மறுபடியும் விவசாயம் செய்ய தொடங்கினாங்க. அப்படி தொடங்குற சந்தர்ப்பத்தில் வெள்ள அனர்த்தம் அப்படி பிரச்சனை எல்லாம் வந்திருக்குது. இதனால அரிசி தட்டுப்பாடு ஏற்படுத்திட்டு இருக்குது. இதுக்கு ஒரு தீர்மானம் எடுக்கும் அரசாங்கம் இப்ப எடுத்து இருக்குது. என்ன, இன்னும் 3 நாட்கள்ல வெளிநாட்டில இருந்து அரிசி கொண்டு வர போறாங்க. இப்ப வெளிநாட்டுல இருந்து அரிசி இறக்குமதி செய்றாங்க அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. என்னன்னு சொன்னா, இப்ப முக்கியமான கட்டாய நேரமா இருக்குது, மற்றவங்க எல்லாம் பசியில விடக்கூடாது. அதனால இப்ப நிர்பந்தம், அதுதான் நிர்பந்தத்தை நிறைவேற்றுறதுக்காக வேண்டி கொண்டு வரப்படுது. எதிர்காலத்தில் அது இல்லாம ஆகும். சரிதானே?
ஜனாதிபதி அவர்களுக்கும் வெளிநாட்டிலிருந்து அரிசி இறக்குமதி செய்யறதுக்கு விருப்பமே இல்லை. இருந்தாலும் இப்ப ஏன் இருக்கிறோம்னு சொன்னா மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணுமா இருந்தா அதை செஞ்சுதான் ஆகணும். அதனால அதை செய்யத்தான் வேணும். அதுக்காக தான் நடக்குது. 3 நாட்கள் கொண்டு வரப்படும். ஹார்பரை கொண்டு வந்ததுக்கு பிறகு சரியாக 4 மணித்தியாலங்களுக்குள்ள எல்லா இடத்துக்கும் வியாபார தலங்களுக்கெல்லாம் இந்த அரிசி போய் சேரும் அப்படின்ற ஒரு வாக்கு ஒன்று தந்திருக்கிறாங்க அரசாங்கம். எனவே அது நிச்சயமாக நடக்கும். அதே போன்று இந்த தேங்காய் பிரச்சனை போய் கொண்டிருக்குது. 200 ரூபா தேங்காய் 180 ரூபாவெல்லாம் போய் கொண்டிருக்குன்னு சொல்ற காரணத்துக்காக வேண்டி அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா சத்தோஷம் மூலமாக தேங்காயை விற்பனை செய்யறாங்க 130 ரூபாய்க்கு. இப்போதைக்கு அப்படி செய்து கொண்டிருக்கிறாங்க. எதிர்காலத்துல தென்னை உற்பத்தி செய்யக்கூடியவங்க, தென்னை தோட்டம் வச்சிருக்கிறவங்க எல்லாரும் வந்துட்டு அவங்களுடைய விவசாயத்தை சரியா செய்து கொண்டு போனாங்களா இருந்தா எதிர்காலத்திலே மக்கள் அதுக்குரிய விளக்கத்தை சரியா பார்க்குமா இருந்தா நிச்சயமாக அதெல்லாம் கிடைக்கும். இப்ப இதுக்கு நக்கல் பண்ணியிருந்தாங்க என்னன்னு சொன்னால், கதிர்காமத்துக்கு போயிட்டு தேங்காய் உடைக்கிறதுக்கு, கடவுளுக்கு தேங்காய் உடைக்கிறதுக்கும் தேங்காய் வாங்குறதுக்கு காசு இல்லை அப்படின்ற மாதிரி நக்கலான சில விஷயங்களை வந்துட்டு மீடியாக்குள்ள போய் சொல்லியிருந்தாங்க. வெயிட் பண்ணணும், வெயிட் பண்ணாதான் அது நடக்கும். சரி, இது இவ்வாறாக இருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் காவத்தமுனை பிரதேசத்துல ஒரு பிரச்சனை நடந்திருக்குது. அதாவது காவத்தமுனை பிரதேசத்துல வந்துட்டு ஓட்டமாவடி பிரதேச சபைக்கு சொந்தமான காவத்தமுனை, மட்டக்களப்பு மாவட்டம் ஓட்டமாவடி பிரதேச சபைக்கு சொந்தமான காவத்தமுனை 210 BGS பிரிவுக்கு உட்பட்ட அந்த பிரதேசத்தில் ஒரு பெண் வந்துட்டு தூக்கு மாட்டி இறந்திருக்காங்க. இப்போ கொஞ்சத்துக்கு முதல்ல இறந்திருக்காங்க. அப்போ இது தொடர்பாக போலீசார் விசாரிக்கிறதுக்கு வந்தவங்க அவங்களுடைய ஹஸ்பண்டை வந்துட்டு, அவங்களுடைய கணவனை வந்துட்டு கைது செய்து கொண்டு போயிருக்கிறாங்க. என்ன காரணத்துக்கு அவங்க தூக்கிட்டாங்க, அவர் தான் தூக்குல போட்டாரா இல்ல அவவா தூக்குல விழுந்தாவா அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்குது. இது தொடர்பான விசாரணைகள் போலீசார் மேற்கொண்டிருக்கிறாங்க. இது தொடர்பான அப்டேட்டுகள் வந்துச்சுன்னு சொன்னா நிச்சயமாக நான் உங்களுக்கு சொல்றேன். காவத்தமுனை பிரதேசத்திலிருந்து இந்த வீடியோ யார் யாரெல்லாம் பாக்குறீங்களோ அவங்கெல்லாம் அதுக்குரிய காரணம் உங்களுக்கு தெரிஞ்சா நிச்சயமாக கமெண்ட்ல தெரியப்படுதுங்க. இந்த காணொலி சம்பந்தமான உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் அதை தெரிஞ்சு கொள்றேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் கட்டாயமாக போட்டுவிடுங்க. அடுத்த காணொலியில் நான் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ்.